ஹாய் ஹலோ, இது உங்கள் coffee time. இன்றைக்கி நான் வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம coffee time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் நீங்கள் டைட்டில் பார்க்குறப்ப தெரிஞ்சிருக்கும் என்னன்னு சொல்லி, நமக்கு வந்து யூடியூப்லேருந்து ஃபஸ்ட்டு salary வந்துருச்சு. அதோட ஜேர்னி எப்படி இருந்துச்சுன்னு தான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப் ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணேன்னா, ஃபேஸ் காட்டாமல் போடலாம் நம்ம வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் காட்டாமல் போடலான்னு தான் நான் ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஃபேஸ் காட்டாமல் வீடியோஸ் போட்டேன். சும்மா செடி இது மாதிரி தான் காட்டினேன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாக போட்டேன். அப்போ வந்து பெரிய அளவுக்கு வியூஸ் போகல, போகவே இல்லை. அப்புறமா இருந்தாலும் போட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் விட்டுட்டேன். ஒரு ஒரு மூணு மாதம் என்னமோ விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஆல்ரெடி நான் நிறையா டைம் சொல்லியிருப்பேன், லைவ் வீடியோஸ்லலாம் நான் சொல்லியிருப்பேன். விஜய் டிவிலேருந்து ஒரு நீங்களும் ஆகலாம் கதாநாயகி அந்த இது வச்சுருந்தாங்க. அதில் சும்மா எல்லோரும் போகிறாங்க, நம்மளும் போய் கலந்துக்கலாம், யாராவது வருவாங்க செலிப்ரிட்டி, அவங்கள பார்க்கலாங்கிறதுக்காண்டி தான் போனேன். பட் என்னமோ எனக்கு அங்கே போனோடனே ஒரு ஆசை வந்துச்சு, நம்மளும் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு நான் வந்து நல்லா நடிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. பட் நான் வீட்டில் வந்து கண்ணாடியில் செஞ்சு பார்க்குறப்ப தான் தெரிஞ்சு, நம்ம கொடுக்குற ஃபேஸ் ரியாக்ஷனுக்கும் நம்ம வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் நம்ம ஃபேஸில் எந்த ரியாக்ஷனுமே இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்போ ஒரு அங்கே ஒரு பொண்ணு தான் எனக்கு சொன்னாங்க, நீங்கள் டிக்டாக்லாம் ட்ரை பண்ணுங்கக்கா, உங்கள் ஃபேஸ்க்கு நல்லாயிருக்கும், நீங்கள் சீரியல் நடிச்சிங்கன்னா, நீங்கள் டிக்டாக்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே எப்படி கரெக்டாக ஆக்ஷன் பண்ணணும், எதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும், பேசணுங்கிறது தெரியும் அப்படின்னோடனே, சரி திருப்பி நம்ம தான் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம்ல, அதிலே ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான் இந்த இது. அப்புறம் ஆரம்பித்து சின்ன சின்னதாக போட்டேன், பெருசாக வியூஸ் போகாது. ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் ஆரம்பிக்கிற எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வந்து அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இன்ஸ்பிரேஷன் எடுக்கிறது, ஆ நிறைய சம்பளம் வாங்கலாம், நிறையா பணம் வரும் அப்படிங்கிறத நம்ம எடுப்போம். அப்படி பார்க்குறப்ப நான் ஃபஸ்ட்டு பார்த்தது ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும், அப்போ வந்து நமக்கு பணம் கொடுத்துருப்பாங்க யூடியூப்பில் அப்படின்னு நினச்சேன். சொல்லிவிட்டு அதுக்காக ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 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 நாளைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வருவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் வீடியோ போட போட ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர், மூணு சப்ஸ்கிரைபர் அப்படியே ஏறிச்சு. கடைசியாக ஒரு வழியாக தௌசண்ட் வந்து இதை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். தௌசண்ட் கம்ப்ளீட் பண்ணோன்னு செம்ம ஹாப்பி. அப்புறம் தான் பார்க்குறேன் கீழே வந்து ஒன்று வந்து டென் மில்லியன் வியூஸ் வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும், இல்லை நாலாயிரம் மணி நேரம் வாட்சிங் ஹவர்ஸ் அச்சீவ் பண்ணணும், அப்போ தான் நமக்கு வந்து மானிட்டேஷன் ஆகி மணி வரும் அப்படிங்கிறது எனக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் அதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். நான் ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டனால நான் வியூஸில் தான் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு, கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் எந்த இதுவுமே ஏறவே ஏறாது. இது என்ன டைமும் ஏற மாட்டேங்குது, வியூஸும் ஏறவே மாட்டேங்குது அப்படின்னு ஒன் இயர்ஸ் பக்கமாக போயிடுச்சு. அப்புறமா நிறைய வீடியோஸ் பார்க்குறப்ப அவங்க சொல்கிறத பார்த்தேன், லைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்சிங் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகும், ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆனால் கூட உங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. சப்போஸ் நீங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர் வந்தோடனே நீங்கள் முக்க என்ன மாதிரி பண்ணாமல் நீங்கள் வந்து லைவ் போட ஆரம்பிச்சிருங்க. லைவ் போடுறப்ப கொஞ்சம் பேர்ட் கமெண்ட்ஸ் வரதான் செய்யும். மேக்ஸிமம் நம்ம அதை ஃபில்டர் பண்ணுற மாதிரி வச்சுட்டு நீங்கள் போட ஆரம்பிச்சிருங்க.
நீங்கள் வந்து லைவ் ஸ்டார்டிங் போடுறப்போ ஒன் ஹவர்ஸாவது லைவ் போடுங்க. ஒரு நாளைக்கு டூ ஒரு டைம் ரெண்டு டைம் அது மாதிரி லைவ் போடுங்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப. ஏன்னா அப்போ தான் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, உங்களுக்கு பார்த்து வியூஸ் வந்து போகும். சரி எல்லோரும் லைவ் போடுறாங்க, நம்மளும் சரி லைவே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு நானும் லைவ் போட ஆரம்பித்தேன். லைவ் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் தினைக்கும் பார்ப்பேன், ஏதாவது அதிகமாகுதா அதிகமாகுதா அப்படின்னு. லைவ் போட்ட அன்றைக்கே பார்த்தேன், இருபது நிமிஷம் வந்துருந்துச்சு. எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறப்போ அந்த இருபது நிமிஷம் வர்றதுங்கிறது ரொம்ப பெருசு. ஏன்னா நம்ம வந்து ஃபிஃப்டீன் செகண்ட் தேர்ட்டி செகண்ட் இந்த மாதிரி தான் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போடுவோம். அதனால் எனக்கு இருபது நிமிஷம் அந்த வாட்சிங் ஹவர்ஸ்க்கு வர்றது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. ஆனால் நான் மொதல் மொதல் நான் லைவ் போட்டப்போ ஒரு பத்து பேர் தான் பார்த்தாங்க. ஆனால் ஒன் ஹவர் போட்டிருந்தேன். அதில் உடனே அன்றைக்கி இருபது நிமிஷம் வந்துருச்சு. நான் பார்த்தேன், எனக்கு ஆட் ஆகவே இல்லை, ஏன் ஆட் ஆகலை அப்படின்னு நினச்சேன். நீங்களும் அது மாதிரி நினைக்காதீங்க. அது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிரும். அடுத்த நாள் பார்த்தா அந்த இருபது நிமிஷம் ஆட் ஆயிடுச்சு. அப்படியே உடனே எனக்கு ஹாப்பி, ஆஹா வாட்சிங் ஹவர்ஸ் ஏறுது அப்படின்னு சொல்லி அப்புறம் லைவ் போட்டுகிட்டே இருந்தேன். இருபது நிமிஷம் வரும், அப்புறம் ஆஃப் அன் ஹவர் வந்துச்சு, அப்புறம் ஒரு நாள்லாம் ஒன் ஹவர் வந்துச்சு, ஒன் ஹவர் வந்துருச்சு, ஒன் ஹவர் வந்துருச்சு, நாலாயிரம் மணி நேரத்தில் ஒன் ஹவர் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படியே போட்டுகிட்டே இருந்தேன். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்க ஆரம்பித்தாங்க லைவ். அப்போ நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறப்ப ஒரு முப்பது, நான் ரொம்ப கூட நிறைய பேர் இல்லை, ஒரு நாற்பது பேர் வந்து நான் ஒன் ஹவர் போடுறத கண்டினியூவாக பார்த்தாங்க. பார்த்தா ஒரு இருபது மணி நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது மாதிரி அப்படியே ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்போ பார்த்தா எனக்கு சீக்கிரமாக வாட்சிங் ஹவர்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வர ஆரம்பித்தாங்க. ஒரு நாளைக்கு நூற்றி எழுபது லைக்கு, நிறைய பேர் பார்ப்பாங்க, நூறு பேர் நூற்றி ஆறு பேர் அது மாதிரிலாம் பார்ப்பாங்க. அப்படிலாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு மணி நேரம் தொண்ணூத்தாறு மணி நேரம் அது மாதிரி வந்துச்சு. வந்தோடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா வாட்சிங் ஹவர்ஸ் எனக்கு ரெண்டு இதாக இருந்துச்சு. த்ரீ மூவாயிரம் மணி நேரம் ஒரு கம்ப்ளீட்டிங்கும், நாலாயிரம் மணி நேரம் ஒரு கம்ப்ளீட்டிங்குன்னு ரெண்டு இதாக இருந்துச்சு. மூவாயிரம் மணி நேரம் கம்ப்ளீட் ஆனாலே நமக்கு மானிட்டேஷன் ஆயிரும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூவாயிரம் மணி நேரம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனோடனே ஓப்பன் பண்ணேன், இந்த மணி சிம்பிள் அந்த மாதிரி எதுவும் வரல. ஆனால் நிறைய வந்து சூப்பர் டேகு, ஆட்சென்ஸு அது மாதிரி நிறைய ஆட் கொடுக்குறது இதெல்லாம் வந்துருந்துச்சு. அது எல்லாமே நான் எனபிள் பண்ணி கொடுத்தேன், எல்லாமே ஓகே பண்ணி கொடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா உங்களுக்கு அதிலேருந்தும் மணி வரும். நீங்கள் வந்து உங்களுக்கு மூவாயிரம் மணி நேரம் கம்ப்ளீட் ஆகணும்னு இது எல்லாமே நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஸ்டிக்கர்ஸ் ஒய்டி ஸ்டூடியோ நம்ம வந்து டவுன்லோட் போட்டு வச்சுருப்போம். யூடியூப் வச்சிருக்க எல்லாருமே கண்டிப்பாக தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பொம்மை பொம்மையாக வரும். அதை நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறப்போ ஓப்பன் ஆகாது. ஆனால் அந்த மூவாயிரம் மணி நேரம் கம்ப்ளீட் ஆகணும்னு அந்த பொம்மை எல்லாமே ஓப்பன் ஆகும். அது எல்லாத்தையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி ஆயிரம் மணி நேரம் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஸ்லோவாக ஆச்சு எனக்கு. அந்த மூவாயிரம் மணி நேரம் சீக்கிரம் வந்துருச்சு. பட் திருப்பி இந்த நாலாயிரம் மணி நேரத்தில் அந்த ஆயிரம் மணி நேரம் கம்ப்ளீட் பண்ணி எனக்கு என்னமோ ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் லைவ் போடுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக பேர்த்து பார்ப்பாங்க, நிறைய வியூஸ் போகும். ஒரு சமயம் டைமில் அதுவாகவே லோவாகும். அது வந்து நம்மளோட மிஸ்டேக்காக இல்லை யூடியூப்லேயே அப்படி தான் இருக்கா என்னன்னு தெரில. எனக்கே ஒரு சமயம் நூற்றி எழுபது இரநூறு லைக்லாம் போச்சு. நிறைய நூறு நூற்றம்பது பேர்லாம் பார்த்தாங்க. அப்புறம் ஒரு டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பத்து பேர் தான் பார்ப்பாங்க, ஒரு முப்பது லைக் கூட வராது. நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க. அது கொஞ்சம் ஏறும் கம்மியாகவும் எல்லாமே கலந்து தான் இருக்கும். நீங்கள் எதையுமே முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அப்புறம் க ஒரு வழியாக அதுவும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நாலாயிரம் மணி நேரமும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் நிறைய ஆப்ஷன் வந்து நம்ம எனபிள் பண்ணணும்.
நான் வந்து எனக்கு தெரிஞ்ச நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐடி வெரிஃபிகேஷன் கொடுக்கணும், நம்மளோட இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அடுத்து அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கொடுக்கணும். நம்ம அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கொடுத்தோன்னே நமக்கு வந்து யூடியூப்லேருந்து ஆட்சென்ஸ் பின்னுன்னு ஒரு பின் நம்பர் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அதை வந்து கரெக்டாக அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா தான் அந்த பின் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. வந்தோடனே அந்த பின்னை போட்டு நம்ம வந்து அடுத்து அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷனை முடிக்கணும். அதுக்கப்புறமேட்டு பேமெண்ட் இன்ஃபா, அதாவது நம்ம பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணணும். ஏன்னா நமக்கு வர அவங்க அனுப்புகிற பணம் பணம் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் நேராக வந்து போகும். இதில் மெயின் விஷயம் என்னென்னா, நீங்கள் கொடுக்குறப்போ உங்கள் நேம், ஆதார், பேன் எல்லாத்துலேயும் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீட்டாக ஒரே மாதிரியே கொடுத்துருங்க. பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாத்துலேயும் எப்படி உங்கள் நேம் இருக்கோ அது மாதிரி கொடுங்க. இதில் ஏதாவது தப்பாச்சுன்னா நமக்கு வந்து பேமெண்ட் வராது. அடுத்து வந்து நம்ம அதை தான் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து ஐடி வெரிஃபிகேஷன், அடுத்து வந்து நம்ம வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு ஆட்சென்ஸ் பின்னோடு வரும், அதை வெரிஃபிகேஷன் பண்ணுறோம். அடுத்து வந்து பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணுறோம், அதான் பேமெண்ட் இன்ஃபான்னு சொல்லுவோம், அதை ஆட் பண்ணுறோம். நாலாவது டேக்ஸு. இது நாலுமே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியிருந்தால் தான் நமக்கு வந்து யூடியூப்பில் கொடுக்குற பேமெண்ட் வரும். இது எல்லாருமே நம்ம நாலாயிரம் மணி நேரம் வாட்சிங் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணோன்னே பண்ணணும். நான் என்ன பண்ணிட்டேன், ஐடி வெரிஃபிகேஷன் இதெல்லாம் கொடுத்துட்டேன். பேங்க் டீட்டெயில் கூட கொடுத்து வச்சுருந்தேன். பட் பேங்க் டீட்டெயில் கொடுத்து அந்த ஆட்ஸ் அண்ட் ஸ்பின்ஸ் வரணும் அதெல்லாம் எனக்கு தெரியலை. ஐடி வெரிஃபிகேஷன் மட்டும் கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னே நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி சிம்பிள் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனோடனே நம்ம லைவ் போகிறப்ப மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுவாங்க, சூப்பர் சாட் பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து நடந்துச்சு. நான் அது அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு ஒன் மந்த்துக்கிட்ட போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு பார்த்தா அந்த சிம்பிள் ஒரு நாள் இல்லை, மானிட்டேஷன் ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் ரொம்ப பயந்துட்டேன். என்ன சொல்ல போனால் அழுதுட்டேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வந்துச்சு, இப்போ என்ன போயிடுச்சு, நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம் என்ன மிஸ்டேக் பண்ணோம்னே தெரியலையே அப்படின்னு. அப்புறம் தான் தெரியும் நம்ம நாலாயிரம் மணி நேரம் கம்ப்ளீட் பண்ணோன்னே அந்த ஒன் மந்த்துக்குள்ளேயே நம்ம tax, payment info, AdSense பின்னு இது எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கணும். அப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ணலனாலும் அந்த மானிட்டேஷன் போக்காக நமக்கு கொடுக்குறாங்களே அந்த சிம்பிள், டாலர் சிம்பிள், அதை எடுத்துருவாங்க. நம்ம சேனல் வந்து வீடியோஸ் எதுவும் மானிட்டேஷன் ஆகாது. நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருந்தேன். திருப்பி நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்து தான், ஓ இதெல்லாம் நம்ம வந்து ஆன் பண்ண மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒன்று ஒன்றா ஆன் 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 பண்ணேன். நான் வந்து அந்த ஃபஸ்ட்டு அட்ரஸ் வெரிஃபிகேஷன் தான் அடுத்த ஸ்டெப்பு. ஐடி மட்டும் தான் நான் கொடுத்துருந்தேன். அப்புறம் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கொடுத்து ஆட்ஸ் அண்ட் ஸ்பின்னுக்காக அதை வந்து நான் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்குக்குள்ளே ஒன் மந்த்துக்குள்ளே மேக்ஸிமம் நமக்கு அந்த பின் நம்பர் வந்து போஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த பின்னை போட்டு திருப்பி நம்ம வந்து ஓகே கொடுக்கணும். அதே மாதிரி எனக்கும் ஒன் வீக்குள்ளே வந்துருச்சு அந்த பின்னு. ஆன் பண்ணிவிட்டு நான் திருப்பி பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு அந்த சிம்பிள் வரல, போச்சாட்டுக்கு திருப்பி நம்ம ஃபஸ்ட்லேருந்து தான் வரணும் மாட்டுக்குன்னு ரொம்ப பயந்துட்டேன். திருப்பி அப்புறம் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன் ஹவர் இருக்கும். ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தா திருப்பி அந்த சிம்பிள் எனக்கு க்ரீன் கலரில் மாறிடுச்சு. நீங்கள் அதுக்கு முன்னாடி வரையும் நமக்கு அந்த சிம்பிள் இருக்கும், பட் ஒயிட்டாக இருக்கும். அப்படி இருக்கப்ப நம்ம வந்து அமௌண்ட் வந்து எதுவும் நமக்கு வராதுன்னு அர்த்தம். அதே அந்த மணி சிம்பிள் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோலையும் இருக்கும். அது க்ரீன் ஆயிடுச்சுன்னா நமக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் மானிட்டேஷன் ஆகி அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுமாதிரி எனக்கு ஆயிடுச்சு. அப்புறம் ஆனதுக்கப்புறம் நான் பின் போட்டு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டேன். பண்ணோன்னே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஆகட்டும், நம்ம யூஎஸ் டேக்ஸ் இதாகட்டும், இது எல்லாமே நான் ஒரு வீடியோ பார்த்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இது ஒரு டைம் கம்ப்ளீட் பண்ணால் போதும், அதுக்கப்புறமா நம்ம பண்ணணும்னு தேவையில்ல. ஆனால் ஃபஸ்ட்டு டைம் கொடுக்குறப்ப எல்லாமே ஒன்றுக்கு ரெண்டு டைம் நல்லா செக் பண்ணி ஸ்பெல்லிங் பார்த்து, மெயினாக வந்து நேமு, நம்ம நேம் மட்டும் கரெக்டாக அக்கௌண்ட் நம்பர், நேமு இதெல்லாம் ரொம்ப பார்த்து நிதானமாக கொடுங்க, பொறுமையாக பண்ணுங்க. உங்களுக்கு சப்போஸ் தெரியலனா யாராவது தெரிஞ்சவங்களை கூட வச்சுட்டு செஞ்சுக்கோங்க. நான் வீடியோ பார்த்து தான் செஞ்சு நான் எல்லாமே ஓரளவுக்கு பண்ணிட்டேன். பண்ணி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் என்னடா திருப்பி பணமே வரலையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தேன். இதெல்லாம் நான் பண்ணோன்னே நீங்கள் நூறு டாலர் அச்சீவ் பண்ணோன்னே உங்கள் பணம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி அடுத்த இது அடுத்த கண்டிஷன் இதுதான் நமக்கு அது வந்துச்சு. என்னடா திருப்பி நூறு டாலர் வரணுங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். விட்டுட்டு அப்புறமா யூடியூப்பில் வந்து நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். என்னோடய எப்படி சொல்கிறது, என்னோடய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நான் போட்டு மானிட்டேஷன் ஆனோடனே நிறைய பேர் எனக்கு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு அமௌண்ட்டு ஏறும். நான் போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அந்த சிம்பிள் வந்தோடனே எனக்கு வந்து நம்ம வந்து செஞ்ச உதவியை நினச்சி சொல்லணும்ல, அதுமாதிரி எனக்கு வந்து நான் போட்டோன்னே யூடியூப்பில் அந்த சிம்பிள் வந்தோடனே நான் லைவ் போட்டேன். லைவில் தான் எனக்கு ஃபஸ்ட்டு அமௌண்ட் வந்துச்சு. நான் லைவ் போட்டோன்னே எனக்கு வந்து சூப்பர் சாட் பண்ணார். அதாவது என் ஐடி, என்னோடய சப்ஸ்கிரைபர் ஹேண்ட்ஸம் பாய்னு ஒருத்தர், அவர் தான் வந்து சூப்பர் சாட் பண்ணார். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பண்ணார். இந்தியன் அமௌண்ட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு வரும். நமக்கு உடனே ஹண்ட்ரட் ஏறாது, ஒரு டாலர் ஏறிச்சு எனக்கு. அப்புறம் அந்த ஒரு டாலர் வந்து அந்த நூறு டாலரில் ஒரு டாலர் உங்களுக்கு வந்துருச்சுன்னொடனே அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஓ அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு டாலராக சேர்த்து நூறு டாலர் வந்தோடனே தான் நம்மளால் பேமெண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா நிறைய பேர் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணாங்க, சூப்பர் சாட் பண்ணாங்க. அப்புறம் இதுலேயே வந்துக்கிட்டே இருந்துச்சு ஓரளவுக்கு அமௌண்ட்டு. நான் பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்ஸு தான் போடுவேன். அதனால வந்து எனக்கு அந்தளவுக்கு வரலை. நான் பண்ண மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்க. ஷார்ட்ஸ் வீடியோ போடுறப்போ உங்களுக்கு அந்தளவுக்கு பேமெண்ட் வராது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு மானிட்டேஷன் ஆனோடனே எனக்கு எடிட் பண்ண தெரியலனே நான் வீடியோ போடுறதில்ல. பட் வீடியோவில் போய் நம்ம போடுற வீடியோவுக்கு தான் வியூஸ் போடுறப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு ரூபா ரெண்டு ரூபாவாவது ஒரு டாலர் ரெண்டு டாலராவது அமௌண்ட் வருது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எடிட் பண்ண தெரியலனாலும் எப்படியோ ஒன்று ஒரு வீடியோ போட்டுருங்க. நீங்கள் இனிமேல் மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா வீடியோ போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக பேமெண்ட் வரும். ஆக்சுவலாக எனக்கு நான் போட்ட ஷார்ட்ஸு வீடியோ இதெல்லாம் விட என்னோடய சப்ஸ்கிரைபர் மூலமாக தான் எனக்கு டக்குன்னு அந்த மணி வந்து கம்ப்ளீட் ஆச்சு. நான் வந்து ஸ்பெஷலாக thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்லலாம். அதாவது எஸ்கே அண்ணா, அட்வொகேட் கார்த்தி அண்ணா, முகமது தம்பி, ரமேஷ் துரை அண்ணா, அப்புறம் இன்னொரு கார்த்திக் அண்ணா, ஹேண்ட்ஸம் பாய், கோகுல், ஒரு சில பேர் ரெகுலராக எனக்கு லைவுக்கு வருவாங்க. நமக்கு வந்து இந்த மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணவங்கனால தான் மட்டும் இல்லை, ரெகுலராக லைவுக்கு வருவாங்க. நீங்கள் லைவும் போடலாம். லைவும் உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகி லைவுக்குரிய அமௌண்ட்டும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். லைவில் தான் எனக்கு நிறைய அமௌண்ட் வந்துச்சு. ஆக்சுவலாக நான் வீடியோ பெருசாக போடல, ஷார்ட்ஸ் போட்டனால அதில் கம்மியாக தான் வந்துச்சு. லைவில் எனக்கு அமௌண்ட் வந்துடும்.
இதெல்லாமே வந்து நமக்கு வந்து நூறு டாலர் சேர்கிறதுக்கு இதில் நான் ஸ்பெஷல் thank you சொல்கிறது ரமேஷ் துரை அண்ணா. அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா. ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து அவங்க தான் வந்து அவங்க வந்து வெளியூரில் இருக்காங்க. அவங்க அங்கேருந்து டாலராக எனக்கு ப ஸ்டிக்கர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு பத்து டாலர், ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி டாலர். ஒரு டைம்னா இன்னும் எனக்கு ஐம்பது டாலர் இருக்க வந்துருச்சுன்னா நான் நூறு டாலர் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிடுவேனப்பா. எனக்கு ஐம்பது டாலருமே அந்த அண்ணா பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதனால் special thank you for you அண்ணா, நிஜமாலுமே நன்றி அண்ணா. இல்லைனா இன்றைக்கி நான் வந்து இந்த யூடியூப்பில் அமௌண்ட் வாங்கியிருப்பேன்னு தெரியல, வாங்கியிருப்பேன், கொஞ்சம் டிலே ஆகிருக்கும். உங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. அதே மாதிரி முகமது தம்பி உங்களுக்கும் ரொம்ப thank you. நீங்களும் நிறைய ஸ்டிக்கர்ஸ் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய சூப்பர் சூப்பர் சாட் பண்ணுவார் அவர். ரெண்டு ரூபா மூணு ரூபா. நமக்கு வந்து ரெண்டு டாலர் மூணு டாலர்னு தெரியும். ஆனால் வந்து நம்ம இந்திய கரன்சிக்கு அது கூட தான் வரும். ஆனால் அவங்க அதெல்லாம் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் அது வழியாக ஒரு வழியாக நூறு டாலர் நான் அச்சீவ் பண்ணிட்டேன். அச்சீவ் பண்ணதுக்கப்புறமும் என்னடா நூறு டாலர் வந்தால் பேமெண்ட் வரும்னு சொன்னாங்க. நூறு டாலர் வந்ததுக்கப்புறமும் திருப்பி நமக்கு அதுலேயே நூற்றி ஒரு டாலர் நூற்றி ரெண்டு டாலர்னு திருப்பி அதிலே போகுது, பேமெண்ட் வரலையே அப்படின்னு நினச்சேன். அப்படி நினைக்காதீங்க. எப்பயுமே மந்த்லி நம்ம நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆனோடனே மாதத்தில் ஃபஸ்ட்டு ஒன்று டு செவன் டேஸ்க்குள்ளே அந்த நூறு டாலர் அச்சீவ் பண்ணால் தான் அந்த மாதத்துலேயே உங்களுக்கு வந்து மானிட்டேஷனை எடுத்துப்பாங்க. இல்லைனா அது அப்படியே இருக்கும், அந்த காசு போகாது, அந்த டாலருக்குள்ளே திருப்பி சேர்ந்துட்டே வரும். அடுத்த மாதம் ஒன்று டு செவனுக்குள்ளே அந்த நூறு டாலர் இருந்துச்சுன்னா அது கூட சேர்ந்து வந்துடும். இப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒன்றா இப்போ ஏழாம் தேதி வரைக்கும் தொண்ணூத்தெட்டு டாலர் தான் இருக்குன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகாது. அப்புறம் பத்து தேதிக்கு மேலே நூறு டாலர் வந்துச்சுன்னா அப்போயும் உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகாது. நீங்கள் பயப்படாதீங்க. அடுத்த மாதம் திருப்பியும் ஒன்றாந்தேதி அப்போ நீ இப்போ அந்த நூறு டாலர் திருப்பி சேர்ந்துட்டே வருதா, எனக்கு அப்படியே சேர்ந்துட்டே வந்துச்சு. நூற்றி பத்து டாலர் வந்துருச்சு. நூற்றி பத்து டாலர் வந்தோடனே அடுத்த ஒன்றாந்தேதி எனக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஆனோடனே என்ன ஆயிடுச்சு, அந்த பேமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் அந்த அமௌண்ட் வந்து இதாயிடுச்சு. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து அடுத்த மாதம் இப்போ எப்படி மானிட்டேஷன் ஒன்று டு ஏழுக்குள்ளே எடுக்கிறாங்களோ அமௌண்ட்டு வந்து டுவெண்ட்டி, அதாவது இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளே தான் மாத கடைசியில் தான் போடுவாங்க. அது மாதிரி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு மார்ச் மாதம் மானிட்டேஷன் ஆகி ஏப்ரல் டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே வரும்னு சொல்லி எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டாங்க. அனுப்பினோடனே அந்த நூற்றி பதினோரு டாலர் அமௌண்ட்டாக போயிருச்சு. திருப்பி கீழே நூறு டாலர் வந்துருச்சு எனக்கு. இப்போ என்னென்னா நம்ம திருப்பி அடுத்த நூறு டாலர் எப்போ ரீச் பண்ணுறோமோ அடுத்த அமௌண்ட்டு அப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதில் என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, நான் அடுத்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி வந்துச்சு. நான் பார்த்துட்டே இருந்தேன், அமௌண்ட்டு இருபத்தி ஒன்றாந்தேதி ஏறலை. அப்புறம் சரி ஏறும் டுவெண்ட்டி ஃபைவ் வரையும் டேட் கொடுத்துருக்காங்களே நான் விட்டுட்டேன். அப்புறமா அப்போ நான் கவனிக்கவே இல்லை. இருபத்தி அஞ்சாந்தேதி பார்த்தேன், ஒய்டி ஸ்டூடியோவில் பார்த்தேன், உங்கள் பேமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி இருபத்தி ரெண்டாந்தேதி நாங்கள் வந்து யூடியூப்லேருந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. நான் உடனே ஆட்சென்ஸில் போய் பேமெண்ட் இன்ஃபாவில் ஹிஸ்ட்ரி, நம்ம ஹிஸ்ட்ரி வியூ ஹிஸ்ட்ரின்னு கொடுத்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில் வரும். அதில் வந்து எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்தப்ப டுவெண்ட்டி டூ அனுப்பிட்டேன் நாங்கள். நான் எதுக்கும் ஒரு டைம் அதை வந்து நான் டவுன்லோட் போட்டு வச்சுக்கிட்டேன். சரி வரலன்னா நம்ம போய் பேங்க்கில் கேட்க ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தேன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு, இருபத்தஞ்சாந்தேதி ஆச்சு. அதுவும் நான் நமக்கு வந்து இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நீங்கள் இருபத்தி ரெண்டாந்தேதி ஏறுதுன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த அஞ்சு நாள் கணக்கு வரணும், சரிங்களா? உங்களுக்கு பேமெண்ட் போட்டதுலேருந்து இந்த அஞ்சு நாள் கணக்கு. சனி ஞாயிறு கணக்கு பண்ண மாட்டாங்க, கவர்மெண்ட் லீவு கணக்கு பண்ண மாட்டாங்க. இது இல்லாமல் அஞ்சு நாள் கழிச்சு தான் உங்களுக்கு அமௌண்ட் ஆகும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு புதன்கிழமை யூடியூப்பில் பணம் ஏற்றுறாங்கன்னா அதுலேருந்து அஞ்சு நாள் நீங்கள் கணக்கு வைக்கிறப்ப வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் தான் கணக்கு வரும். திருப்பி சனி ஞாயிறு கணக்கு வராது, திங்கள் செவ்வாய் வரும். புதன்கிழமை திருப்பி கவர்மெண்ட் ஹாலிடேனா அது கணக்கில் வராது, திருப்பி வியாழன். அப்போ தான் அஞ்சு நாள் உங்களுக்கு கணக்கு, அப்படி தான் கணக்காகும். நான் அப்படியே பார்த்தேன் அஞ்சு நாள் ஆகியும் வரல திருப்பி எனக்கு பேமெண்ட்டு. எனக்கு பயம் ஆயிடுச்சு, என்னடா வரல, ஒரு சில பேர்லாம் அமௌண்ட் வேறு இதுக்கு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்களே, நம்ம கரெக்டாக தானே டீட்டெயிலாம் கொடுத்தோம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் கேட்டப்போ என்ன சொன்னாங்க, இருபத்தஞ்சி தேதிக்குள்ளேன்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து அனுப்பிடுவாங்க டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே, நமக்கு வந்து அது வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி வரையும் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நானும் விட்டுட்டேன். சரி தேர்ட்டி டேஸ் ஆயிரும் மாமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். முப்பதாம் தேதி வரையுமே எனக்கு அமௌண்ட்டு வரல. ஆக்சுவலாக ஏப்ரல் முப்பது வரையுமே எனக்கு அமௌண்ட்டு வரல. வரலன்னே எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, போச்சு ஆட்டுக்கு, இவ்வளோ நாள் உழைச்சி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நம்ம பண்ணோம், கடைசியாக நமக்கு அமௌண்ட் இன்னும் வரவே இல்லையேன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன். நான் என்ன பண்ணேன், சரி நம்ம திருப்பி வீடியோ தான் பார்ப்பேன், நான் வீடியோ பார்த்து பார்த்து தான் கற்றுக்குவேன். வீடியோ பார்க்குறப்ப ஒருத்தவங்க சொன்னாங்க, இது மாதிரி எனக்கு ஏறலை, நான் பேங்க்கில் போய் கேட்டேன், அவங்க வந்து இது மாதிரி டாலரில் வரப்போ வந்து நம்ம பேங்க்லேயே ஹோல்ட் பண்ணி வைப்பாங்க, நம்ம போய் கேட்குறப்ப ஓகே அவங்களுக்கு தான் பணம் வந்திருக்காட்டுக்குன்னு சொல்லி ஹோல்ட் பண்ணதை ரிலீஸ் பண்ணி நமக்கு அமௌண்ட் அனுப்புவாங்க. அதனால் நீங்கள் அஞ்சு நாள் வெயிட் பண்ணுங்கள், அதாவது ஒர்க்கிங் டேஸில் அஞ்சு நாள் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா அமௌண்ட் பண்ணலன்னா பேங்க்கில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து அடுத்த நாள் ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஒரு வேளை நமக்கு வந்து பேங்க்கில் நம்ம பெருசாக அமௌண்ட் நம்ம அக்கௌண்ட்டில் இல்லை, அதனால வந்து பேங்க்கில் தான் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்களோ என்னமோ தெரில, புதுசாக டாலர் வருதுன்னு நம்ம போய் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டவுன்லோட் நான் வந்து பேமெண்ட் வந்து டவுன்லோட் போட்டு வச்சுருந்தேன்ல, அதை எடுத்துகிட்டு போய் கேட்டேன் பேங்க்கில். அவங்க பார்த்துட்டு அப்படி எதுவும் அமௌண்ட் வரலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இப்படி சொல்கிறாங்க, சார் நல்லா பாருங்கள் டுவெண்ட்டி டூவே அனுப்பிட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இல்லைம்மா அப்படி எதுவும் வரல, இருங்க நான் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் செக் பண்ணுறேன்ட்டு செக் பண்ணிட்டு இல்லைம்மா வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சொல்லப்போனால், ஐயோ என்னடா அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு. வ ரொம்ப நம்ம வந்து எதிர்பார்ப்பாக இருப்போம், அதனால் வரலன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் அப்புறம் திருப்பி சொன்னாங்க, சரி எதுக்கு நீங்கள் போய் அவங்கள்ட்ட கேளுங்க, இன்னொரு மேடம்கிட்ட கேளுங்க. நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அவங்களும் அக்கௌண்ட்டில் எதுவும் இல்லைம்மா, நீங்கள் போய் இன்னொரு சார்கிட்ட கேளுங்க அப்படின்ட்டாங்க. திருப்பி அவர்கிட்ட போனேன், அவர் வேறு மலையாளத்திலே பேசினார். அவர்கிட்ட போய் கேட்டேன், சார் இது மாதிரின்னு, எந்த பேங்க்லேருந்து வருது சார், யூடியூப்பில் இது மாதிரி வீடியோ போடுறேன், அதுலேருந்து அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னா, அதாம்மா எங்கேருந்து வருதுன்னு தெரியணும்ல அப்படின்னாரு. இவர் கேள்வியெல்லாம் கேட்கவும் ஆல்ரெடி நான் அப்செட்டாக இருக்கவும் எனக்கு எப்படி பதில் சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். அமைதி சார் இதில் தான் அவங்க போட்டிருக்காங்களா, அவங்க வந்து நமக்கு டிரான்சாக்ஷன் ஐடி, யூபிஐ ஐடின்னு எல்லாமே அனுப்பியிருந்தாங்க, அனுப்பியிருக்காங்க சார் பாருங்க அப்படின்னு. அது ஓகேம்மா, இந்த ஐடி வச்சுட்டு எப்படி எந்த பேங்க்லேருந்து வருது, எங்கேருந்து வருது, என்ன டாலர், இதெல்லாம் தெரியணும்ல அப்படின்னாரு.
நான் என்ன பண்ணேன், நான் அந்த ஐடியை மட்டும் ஜூம் பண்ணி காட்டினேன். அப்புறம் திருப்பி கம்மி பண்ணி காட்டினோன்னு யூஎஸ்லேருந்து வருதா அப்படின்னாரு. அதை எதை பார்த்து கண்டுபிடிச்சேன்னு தெரியல. அப்புறம் சைடில் பார்த்தா அந்த யுனைடெட் கோ ஸ்டேட் அப்படின்லாம் எழுதிருந்துச்சு. யூஎஸ்லேருந்து வருதானாரு. ஆமாம் அப்படின்னு. அப்புறம் இருங்க நான் மெயின் பிரான்ச்சுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் பிரான்ச்சுக்கு வந்து நான் அனுப்பின அந்த பில்லையும் என் புக்கையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி கேட்டார். இது மாதிரி நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க அவங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நமக்கு இன்னும் வரலை, என்னன்னு சொல்லி கேளுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து சரிம்மா நாங்கள் கேட்டுட்டு சொல்கிறோம், நீ மதியானத்துக்கு மேலே வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் என்றைக்கு நடக்குது? முப்பதாம் தேதி நடக்குது. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன், நாளைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சேன். எனக்கு இது தெரியாது நாளைக்கு என்னான்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி சொல்லிட்டு நான் வந்துட்டேன், திருப்பி ரிட்டன் வந்துட்டேன். வந்துட்டு எனக்கு அன்றைக்கி மதியானம் வரைக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியலை. யோசிச்சுட்டே இருந்தேன், வருமா வராதா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து விட்டுட்டேன், போ வந்தால் வருது வராட்டி போகுது அப்படின்னு சொல்லி, எதுக்கு இதை போய் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். திருப்பி மதியானம் போய் கேட்டேன். கேட்டோன்னே என்ன சொன்னாங்க, வந்துருமா, அவ வந்துருச்சான், அது எங்கேயோ நடுவில் ஹோல்ட் ஆகி நிற்கிது அப்படின்னு கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. வந்துருச்சு, நான் அது வந்துடும் அப்படின்னாவது சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. ஒரு த்ரீ டேஸ் கழித்து வந்துடும் அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், முப்பதாம் தேதி போனனால என்ன சொன்னேன், அப்போ சனி ஞாயிறு கணக்கு வைக்கக்கூடாது நம்மளே அப்படின்னு சொல்லி நான் நானே கணக்கு பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டு மூணு சார் அப்போ திங்கக்கிழமை வந்துருமா அப்படின்னு. திங்கக்கிழமை வராதுமா அப்படின்னாரு. ஏங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்புறமா அவர் என்ன சொன்னார், ஒன்றாந்தேதி மே ஒன்று உழைப்பாளர் தினமாக லீவ் இல்லை அப்படின்னு. அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு ஆமாம் இல்லை அப்படின்ட்டு. அப்போ வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான் இருக்குது, வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்துடும் அப்படின்னாரு. சார் அப்போ இல்லைன்னா நான் அப்போ புதன்கிழமை காலைல வந்து கேட்கட்டுமா சார் அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை ஈவினிங்குள்ளே அது ஸ்ட்ரைட்டாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கே ஏறிடும், நீங்கள் வர தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு வந்துட்டேன். சரி பொறுத்துட்டோம், இன்னும் செவ்வாய்க்கிழமை வரையும் பொறுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்துட்டு ஆக்சுவலாக அந்த வீடியோ நான் ரெண்டாம் தேதி இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். நேற்று ஒன்றாந்தேதி நேற்று வந்து நான் லைவ் போட்டுட்டேன். லைவ் போட்டு எல்லாம் முடிச்சாச்சு. லைவ் போட்டு முடிச்சுட்டு உட்காந்துருந்தேன். என் ஹஸ்பண்ட் சொன்னார், என்னோ இன்ஜினியர் வந்து அமௌண்ட் அனுப்பியிருக்காருப்பா, அது வந்துருச்சான்னு செக் பண்ணு அப்படின்னாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஒரு ஆயிரத்தி இரநூறுபாவும் அப்புறம் ஒரு நூறுரூபாவும் சென்ட் பண்ணியிருப்பாரு பாரு அப்படின்னு சொன்னார். அப்புறம் பார்த்தேன், அதேமாதிரி ஆயிரத்தி இரநூறுபா ஒரு நூறுரூபா வந்துருந்துச்சு. கடைசி அந்த நூறுரூபா கீழே பார்த்தா பேலன்ஸ் அதிகமாக இருந்துச்சு. நமக்கு தெரியல நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி, என்னடா அமௌண்ட் கூட இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க அமௌண்ட் எவ்வளோ, ஆயிரத்தி இரநூறு நூறு தானேங்க அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு, பேலன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது, ஒருவேளை உன் அமௌண்ட் வந்துருச்சு என்னமோ அப்படின்னு எனக்கு ஒரே படபடப்பாயிடுச்சு. உடனே சரி ஸ்டேட்மெண்ட் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் பேங்கிங்கில் போய் ஸ்டேட்மெண்ட் பார்க்கலான்ட்டு போனேன். பார்த்தா மே ஒன்று உழைப்பாளர் தினத்தன்னைக்கு என்னோடய மூணு வருஷ உழைப்புக்கான பணம் வந்து என் அக்கௌண்ட்டில் ஏறி இருந்துச்சு. ஒரு வழியாக நான் வாங்கிட்டேன் யூடியூப்லேருந்து பணம். எப்படி அதை சொல்கிறதுனே தெரியல. ஆக்சுவலாக எனக்கு எப்போ வீடியோ நம்ம இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவோங்கிற இதில் தான் இருந்தேன். நல்லபடியாக எனக்கு அமௌண்ட் வந்துருச்சு.
அதாவது அமௌண்ட் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஒரு சில பேர், அதனால் நான் வந்து சொல்லலை. எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா ஒரு ஒரு நைன் தௌசண்ட்குள்ளே ஒரு அமௌண்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நைன் தௌசண்ட்குள்ளே வந்துச்சு. ஆனால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதில் நைன் தௌசண்ட் இல்லை, அதில் நூறுரூபா ஒரு ரெண்டாயிரரூபா வந்திருந்தாலும் நான் அவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பேன். ஏன்னா நான் வந்து இவ்வளோ நாள் உழைச்சதுக்கான பணம், அதுவும் உழைப்பாளர் தினம். என் ஹஸ்பண்ட் அதான் சொன்னார், மறக்கவே மாட்டில்ல நீ இதை, மே ஒன்று கரெக்டாக உழைப்பாளர் தினத்தன்னைக்கு உனக்கு மொதல் யூடியூப் பேமெண்ட் வந்துச்சுன்னு அப்படின்னு சொன்னார். நிஜமாலுமே நான் செம்ம ஹாப்பியாக இருந்தேன். மே ஒன்று உழைப்பாளர் தினத்தன்னைக்கு எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு யூடியூப் salary வந்துருந்துச்சு. இதை வந்து நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். நீங்கள் யூடியூப் பண்ணுறப்ப நான் பட்ட எல்லா ஸ்ட்ரகிள்ஸும் வரும், நீங்கள் பயப்படாதீங்க. யூடியூப்லேருந்து ஒரு டைம் உங்களுக்கு பேமெண்ட் சென்ட் பண்ணிட்டா எல்லோரும் சொ நான் என்ன நினச்சேன், தேர்ட்டிக்குள்ளே வரலன்னா அவ்வளோதான் அந்த பேமெண்ட்டுன்னு பயந்துட்டேன். அப்படி கிடையாது, உங்களுக்கு எப்போனாலும் அந்த அமௌண்ட் வந்து வந்துடும். வரலன்னா நீங்கள் பேங்க்கில் போய் ஒரு டைம் வந்து நீங்கள் பேசுங்க. அவங்க சைட்லேருந்து ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தாலும் டிலே ஆனாலும் அவங்க ஏதாவது நமக்கு சொல்லுவாங்க. ஆனால் அமௌண்ட் வராமல் போகாது. சப்போஸ் உங்கள் அக்கௌண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் யூடியூப்லேருந்தே உங்களுக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணது வராது. அது மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு அமௌண்ட் வராது. அவங்க சென்ட் பண்ணிட்டேன்ட்டு அந்த அமௌண்ட் என்னைக்கா இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்துடும். அதனால் என்ன மாதிரி நீங்கள் பயப்படாதீங்க, கண்டிப்பாக வந்துடும். ஆக்சுவலாக நான் பயந்து வந்து என்னோடய தம்பி முகமதுகிட்ட தான் கேட்டேன். அவரும் கேட்டு சொன்னார். இந்த சமயத்தில் வந்து நான் வந்து எனக்கு கூட இருந்த என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபர், என் வீடியோஸ் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, லைவுக்கு ரெகுலராக வரவங்க எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன். அதுவும் ரெகுலராக நில நிறைய பேர் எனக்கு லைவுக்கு வருவாங்க. பிரதர்ஸ் நிறைய எனக்கு அண்ணா தம்பியெல்லாம் நிறைய எனக்கு இந்த யூடியூப் மூலியமாக கிடச்சிருக்கு. என்ன மாதிரி பெண்கள் வந்து லைவ் போடுறவங்க, அதாவது யூடியூப் சேனல் வச்சு நடத்தவங்களுக்காக சொல்கிறேன். அடுத்தவங்க சொல்கிறாங்க, அப்படி பேசுகிறாங்க, லைவ் போட்டு அப்படி பண்ணுறாங்க, அதெல்லாம் பற்றி நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிருங்க. நம்ம என்ன வேலை செஞ்சோம்னாலும் அதை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, அப்படி தான் பண்ணுவாங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, பேட் கமெண்ட்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? நான் ஹைட் பண்ணிடுவேன். ஏன் ஏன் ஹைட் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வியூஸ் போகாது, பண்ணாதீங்க. நமக்கு வந்து எது நம்ம மனசுக்கு திருப்தியாக இருக்கோ, லேட்டானாலும் பரவாயில்லன்னு சொல்லி வெயிட் பண்ணி இது பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்கிற மாதிரி இப்படி ட்ரெஸ் பண்ணால் தான் வரும், அப்படி ட்ரெஸ் பண்ணால் தான் வரும்னு நீங்கள் வந்து நம்மளோட தகுதியை கீழே குறைச்சி எதையுமே செய்யாதீங்க. நீங்கள் நீட்டாக எப்படி இருக்கீங்களோ அப்படியே போடுங்க. கண்டிப்பாக இப்போ எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி என்னோடய சப்ஸ்கிரைபரில் இருக்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைப்பாங்க. நீங்கள் வந்து நம்ம ட்ரெஸ் கம்மி பண்ணுவோம், அவங்க அப்படி பண்ணுறாங்கலாம் எதுவும் செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன வருதோ அதை செய்யுங்க. என்றைக்கா இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கான பணம் எனக்கு வந்த மாதிரி உங்களுக்கு வரும். இதை நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் ஒவ்வொருத்தவங்க சிம்பிளாக போடுவாங்க, பெருசாக இது பண்ண மாட்டாங்க. அவங்களுக்காக சொல்கிறேன், நம்ம மேக்கப் போட்டுட்டு அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டால் தான் அப்படி தான் வந்து வியூஸ் போகும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது மாதிரி உதாரணம் சொன்னாலும் கேட்காதீங்க. நமக்கு எப்படி வருதோ அது மாதிரி நீட்டாக பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ண என் பிரதர்ஸ் மாதிரி உங்களுக்கும் சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுவாங்க.
இதை நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அதனால் ஷேர் பண்ணிக்கிட்டேன். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. பேசுகிறவங்க பேசுவாங்க, அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்ம உழைச்சி ஒரு நாளைக்கு முன்னாடி போனோம்னா பேசுகிறவங்க அதே வாய் வந்து நம்மளை பாராட்டியும் பேசுவோம். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து தைரியமாக செய்யுங்க, உங்கள் லிமிட்டோடு செய்யுங்க, அவ்வளோதான். இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, thank you. இதுவரை வீடியோ பார்த்த எல்லா மேக்ஸிமம் நம்ம சப்ஸ்கிரைபர் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாம் thank you. என் ஃபேஸை பார்த்தாலே தெரியும் உண்மையாலுமே செம்ம ஹாப்பியாக இருக்கேன். உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஆனால் நான் வந்து இப்போ சொல்கிறேன், இதுலேருந்து நான் எந்த லெவலுக்கு போனாலும் உங்கள் யாரையுமே மறக்க மாட்டேன். நன்றி. முகம் தெரியாமல் உதவி செஞ்ச எல்லாத்துக்குமே நன்றி. நீங்கள் செய்கிற சின்ன சின்ன லைக் அண்ட் சப்ஸ்கிரைப், என் வீடியோ பார்க்குற அந்த சின்ன சின்ன நேரம் தான் இன்னைக்கு வந்து என்னை வந்து இந்த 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 அமௌண்ட்டு வரத்துக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. Thank you so much. Video இதுவரையும் பார்த்த எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. இதே மாதிரி நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம காஃபி டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much all of you. என்னோடய ஃபஸ்ட் பேமெண்ட் யூடியூப் பேமெண்ட்டோட ஜேர்னி இதுதான். இதை பார்த்து சப்போஸ் என்ன மாதிரி வரவங்க எல்லோரும் தெரிஞ்சுட்டு வீடியோ போட ஆரம்பிச்சிடுங்க. Bye, take care.